தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு பழைய காலத்து அதாவது தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு பொருள் ஒன்று, கிட்டத்தட்ட இது வந்து நூறு வருடங்களுக்கு முற்பட்ட பொருள் உண்டு. இது என்னத்தால் ஆனதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது பித்தளை மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்து வெண்கலத்தால் ஆனது. இதுல வந்து பித்தளையும் இருக்கு, வெண்கலமும் இருக்குது. இது வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கு. பொதுவாக பித்தளையை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெண்கலம் வந்து பேரம் வந்து கூட, அதாவது வந்து இதனுடைய அந்த வன்மைத்தன்மை பித்தளையை விட அதிகமாக இருக்கும். இது என்னென்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரூன் கலர் ஒன்று அடிக்கும் பாருங்க, ஒரு வித்தியாசமான கலர், அதை பார்க்கவே தெரியும். இது வெண்கலம். அது சத்தத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசம், அந்த ஒலி வந்து நல்ல கணீரண்ட மாதிரி வரும். பொதுவாக எல்லா உலோகங்களுமே கணீர் ஒலியை எழுப்பக்கூடியது. ஆனால் வந்து இது வெண்கலம் வந்து பார்க்க வித்தியாசமாக வந்து இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறான பழைய காணொலிகளை வந்து எங்களோட சேனலில் வந்து நாங்கள் போட்டுக்கொள்வோம். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு எதுவும் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அழகுக்கு வைக்கிறதுக்காண்டி இவ்வாறான பழைய பொருட்கள், அதாவது பண்டைய காலத்தை ஞாபகப்படுத்தணும் என்று நினைச்சா நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி வைக்கலாம். அதோடு வந்து உங்கள்ட்ட எதுவும் பொருட்கள் இருந்தால் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை நான் வாங்குறதுக்கும் தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்து என்னோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் அதை உங்களுக்கு வந்து வழங்கலாம் அல்லது வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் அஞ்சு இன்ச்சி உயரமான ஒரு பொருள். கிட்டத்தட்ட நீங்கள் வாங்கி பாவிச்சிங்கன்னா இந்த பொருட்கள் வந்து இப்போ பல துற தலைமுறைகளுக்கு வந்து பாவிச்சு கொள்ளலாம். வைத்தா அப்படியே எந்த ஒரு கரலோ ஒன்றுமே கட்டாது. அதாவது நாங்கள் இரும்பு பாத்திரங்களை பாவிக்க இல்லை சில்வர் கூட சில வேளை கொஞ்ச நாளில் தேய்வடைந்து பழுதா போகும். ஆனால் இது வந்து அப்படியே வந்து இருக்கும். பல வருடங்களை தலைமுறை தலைமுறையாக வந்து இந்த பொருள் வந்து நிலைச்சிருக்கும். அதனால தான் இதோட விலையும் வந்து அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் வந்து பழைய கால பொருளை வந்து செகண்ட் ஹேண்டாக வாங்கி வந்து மிக குறைந்த விலையில வாங்கிக்கொள்ளலாம். இதை வந்து நாங்கள் பொலிஷ் பண்ணி பாவிச்சும் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக பாருங்க, வந்து கனகாலம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது கனகாலம் ஒரு இருபது வருடங்களுக்கு மேலாக இருபது வருடங்களுக்கு மேலாக இது வந்து பயன்படுத்தப்படாமல் இருந்திருக்கு. எந்த ஒரு நெளிவுமே இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டீட்டெயிலிங்கை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி இதில் வந்து அந்த விளிம்பெல்லாம் போட்டு அந்த அந்த உருட்டி தான் அடிப்பினோம் அந்த மிஷினில் போட்டு, அப்போ அந்த சுற்றி அப்போ அது வந்து நல்ல அழகாக சேரிக்கணும். அதோட வந்து எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதாவது இவ்வாறான ஒரு பொருள் வச்சிருந்தா விற்கவே மனம் வராது. பாருங்க, அந்த பொலிஷிங்கும் நல்லா இருக்குது. என்னுடைய அந்த மேற்பரப்பு ஒரு சொர சொரப்பு தன்மை ஒன்று இருக்குது லைட்டாக. முக்கியமாக இந்த வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ எண்ணூறு கிராம் ஒரு கிலோ அவ்வாறான வெயிட்டுகளில் தான் இது வரும். இதை விட பெரிய சைஸ்களும் இருக்குது, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ எல்லாம் இருக்குது. இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து சாமி தட்டுகளில் வந்து இது இப்படி பொலிஷ் பண்ணா வச்சு பாவிக்கலாம். இப்போ கழுவி போட்டே பாவிக்கலாம். ஒரு கழுவினோடனே ஒரு ஒரு தன்மை ஒன்று வந்துடும். ஆனால் இதுவரை இந்த பழைய கால பொருட்களுக்கு வந்து அப்படியே வச்சுக்கிறது தான் மேலே மார்க்கெட். என்ன சொன்னால் ஒரு பழைய நினைவு, ஒரு பழைய பண்டைய காலத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய மாதிரி இதனுடைய அந்த இது இருக்கும். இது சிங்களத்தில் வந்து லோட்டான்னு சொல்லுவீங்கன்னா சிங்கள ஆட்கள் வந்து இதை கண்ட விடமானா உடனே உடனே வாங்கி தங்களுடைய வீடுகளில் வந்து ஷோகேஸ் அதுகளில் வந்து அழகுக்காக வைத்திருப்பார்கள். பொதுவாக சிங்கள ஆட்கள் வந்து இவ்வாறான பழங்கால பொருட்களை சேர்க்கறதுல ஆர்வம் இருக்குது. பொதுவாக நான் ஃப்ளாஷ் அடிச்சு தான் இந்த வீடியோ எடுக்கணும். அதனால இந்த உண்மையான கலர் தெரியல. உண்மையான கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் இருக்குது பாருங்க. நான் கொஞ்சம் பவரை குறைக்கிறேன்.
இது இது கொஞ்சம் பச்சை அடிக்குது. ஆனால் உண்மையில பச்சை அடிக்கல, அது ஒரு மரூன் கலரில் இருக்குது. இந்த மன்ற கலரில் அந்த கிட்ட காட்டுறேன் பாருங்க, இந்த கிட்ட காட்டுறது அந்த கலர் தெரியுது. பாருங்க, இந்த கலர்லாம் இருக்குது. இந்த கிட்ட கொஞ்சம் ஃப்ளாஷ் அடிக்க கொஞ்சம் ஒளிப்பாக காட்டுது. ஆனால் அந்த கிட்ட இதனுடைய அந்த கலர் வந்து இதான் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இது வாய்ப்பகுதி இதனுடைய பார்க்குறதுக்கு உண்மையாக அழகாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து பித்தளையும் இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட பிரகாரம் பித்தளை வந்து இப்படி மேலே தட்டிங்கன்னு சொன்னால், இதில் தட்டினீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும்னு சொன்னால் பித்தளைன்னு சொன்னால் இதில் வந்து நெளியும். ஆனால் இது வந்து நெளியாது. தட்டினீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும், இதில் ஒரு துண்டா வந்து உடையும். இது வெண்கலத்தால் செய்யப்பட்ட பொருள். இந்த காணொலி பயனுள்ள காணொலி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வாறான பொருட்களை நீங்கள் வாங்கணும் இல்லை இவ்வாறான பல வீடியோக்களை வந்து நான் போடுறேன். நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இந்த காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். நன்றி.